உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷன் தனிமையா இருப்பது நல்லது அல்ல என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு ஏற்ற துணையை உண்டு பண்ணினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆகையினாலதான் ஒரு குடும்பத்துல அவங்க இணைக்கப்பட்டவன சொல்றோம், இருவராய் இருக்கிற அவர்கள் ஒருவராய் மாற்றப்படுகிறார்கள். ஒருவராய் மாற்றப்பட்ட பிற்பாடு நம்ம கேட்கிறோம், எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளைய பார்த்து இந்த குடும்பத்துல கொண்டு அந்த கிளை என்ன செய்றாங்க, ஒட்டி வைக்கிறாங்க. இப்ப சொல்றாங்க, இது என் மருமகா, இது என் மருமகா, இது எங்க குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எங்கேயோ இருந்தவங்க இப்ப என்ன செய்யறாங்க, இந்த ஒலிவ மரத்தோட ஒட்டப்படுறாங்க, இந்த கணவனோட இணைக்கப்படுறாங்க. இணைக்கப்பட்டதனால எங்க வீடுங்கிறாங்க, என்னுடைய கணவருங்கிறாங்க. அடுத்தபடியா அதுல ஒரு கிளை வருது. அந்த கிளை தான் அவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற புத்திர சுவிகாரம். புத்திர சுவிகாரம். இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல கிளையெல்லாம் குறைஞ்சி போச்சு, கிளையெல்லாம் குறைஞ்சி போச்சு. அன்னைக்கு 16 பிள்ளை பெற்றிருக்கிறாங்க, 22 பிள்ளை பெற்றிருக்கிறாங்க, அப்புறம் சிலர் 12 பிள்ளை பெற்றிருக்கிறாங்க, அப்புறம் 10 பிள்ளை பெற்றிருக்கிறாங்க, அப்புறம் 8, சில வீட்டுல 9, சில வீட்டுல 7. எங்க குடும்பத்துல கூட 7 பேர் இருந்தாங்க. எங்க அம்மா குடும்பத்துல சொல்லுவாங்க 10 பிள்ளைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு கிளையெல்லாம் சுருகி போச்சு. இன்னைக்கு 2 கூட இல்ல, சில இடத்துல ஒண்ணுதான் இருக்குது. சிலர் தான் என்ன பண்றாங்க, ரெண்டே ரெண்டு பிள்ளைய வச்சுக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல எப்படி பிள்ளைகளை பெற்று வளர்ப்பது, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வருமானம் இவ்வளவுதான், வருமானம் இவ்வளவுதான். அன்னைக்கு அவங்க எதையும் பார்க்கல. இன்றைக்கு நம்ம எல்லாம் பட்ஜெட் போட்டு வாழ்றோம். பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைய கட்டி கொடுக்கணும், பிள்ளை வயிற்றுல உண்டாகும் பொழுதே பிள்ளையினுடைய கல்யாணத்து வரைக்கும் நமக்கு என்ன வந்துருது, பிளான் வந்துருது, யாருக்கு கட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கு கிளைகள் எல்லாம் ஓங்கி படரவில்லை. இன்னைக்கு அநேக கிளைகள் குறுகி காணப்படுகிறது. அநேகர் சொல்றாங்க ஒண்ணு போதும், ஒரு மரத்தினுடைய அழகுகள் கிளைதான். சமீபத்தில் ஒரு இதை படித்துக் கொண்டிருந்தேன், சைனாவில் ஏற்கனவே நம்மளை விட அவங்க ஜெனரேஷன்ல ஜாஸ்தியா இருக்காங்க. நம்ம ஜனத்தொகை எவ்வளவு? எவ்வளவு ஜனத்தொகை? 145 பயிற்சி. ஆனா சைனா 165 தாண்டிட்டான். ஆனா இப்ப அவங்க ஒரு ரூல் போட்டிருக்காங்களாம், ஒரு குடும்பத்துல 3 பிள்ளைகளை மினிமம் பெற்றெடுக்கணும். ஒரு குடும்பத்துல 3 பிள்ளைகளை மினிமம் பெற்றெடுக்கணும். அவங்க அதை பத்தி என்ன செய்யல, யோசிக்கல. ஆனா இன்றைக்கு இது எழுத்தின் பிரகாரமான காரியம். இன்றைக்கு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, குறுக ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையும் இன்றைக்கு குறுகி போகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன? ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகலாம், ஏதோ ஒரு ஜெபத்துக்கு போகலாம். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய கிளைகள் பெருகணும். ஒன்று, இந்த கிளைகள் குடும்பம். இரண்டாவது, இந்த கிளைகள் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தின் வரங்களை, கிருபைகளை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. ஆண்டவர் சொன்னார், ஆவிக்குரிய வரங்கள் 9 வரங்களை குறித்து வேதத்தில் படிக்கிறோம்.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வரங்கள் மிக குறுகி காணப்படுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில உங்களுக்கு யாராவது உங்களுக்கு ஒரே ஒரு வீடு போதுன்னு சொன்னா, 10 வீடு இருக்குது, உனக்கு ஒண்ணு போதுன்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? ஏன் ஏன் எனக்கு இன்னும் 2 வீடு தர மாட்டீங்களா? ஏம்மா நீ ஒரு வீட்டில் தானே குடியிருக்க போற அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவான்? ஒரு வீடை வாடகை கொடுவேன், ஒரு வீடை என் பிள்ளைக்கு கொடுப்பேன், அப்படியெல்லாம் சொல்லி எப்படியோ வாங்குவோம், எப்படியோ வீடுகளை வாங்குவோம், எப்படியாகலும் சேர்ப்போம். சிலர் பாருங்க, அங்கங்க சொத்து வாங்கி போட்டிருக்கிறாங்க, அங்கங்க ஊருக்கு ஊரு சொத்து வாங்கி போட்டிருக்கிறாங்க. வச்சிருக்கிறது ஒரு பிள்ளை, வச்சிருக்கிறது 2 பிள்ளை, ஆனா சொத்து எங்க இருக்குது? எல்லா பக்கமும் கிடக்குது. 100 இடங்கள்ல சொத்து கிடக்குது. அது ஆசீர்வாதத்துக்கு நல்லதுதான். ஆனால் ஆவிக்குரிய பகுதிகளில் உங்களை எத்தனை பேருக்கு வரம் உண்டு? ஆவிக்குரிய பகுதிகளில் ஆண்டவர் விரும்புகிறார், அவன் கிளைகள் ஓங்கி படரும். அல்லேலூயா. உங்க கிளைகளை நீங்க குறுக்க கூடாது. குடும்ப சமாதானம் பெருகணும். அதான் வேதம் சொல்லுகிறது, உன் குடும்ப சமாதானம் வற்றாத நதியை போல இருக்கும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில குடும்பத்துல சமாதானம் கம்மி, சந்தோஷம் கம்மி, வருமானம் கம்மி, சுகம் கம்மி, ஞானம் கம்மி, அறிவு கம்மியா இருக்குது. ஆனா ஆண்டவர் இந்த வருஷத்துல சொல்லுகிறார், கம்மியா இருக்கிறதெல்லாம் கர்த்தர் பெருக பண்ண போகிறார். ஆமென். அவன் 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 யாருங்க? வாசிக்கலாம். 1வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிங்க. உங்க பேரை போட்டு அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம், அவன் வாசனை. அந்த இடத்துல எல்லாம் நம்ம பேரை போட்டு. அல்லேலூயா. பைபிளை தயவு செய்து இருக்கிறவங்களாம் திறங்க. டிவியில உங்களுக்கு ஒரு காரியத்துக்கு தான் போட்டிருக்கிறோம், ஆனா பைபிளை திறக்கணும். இன்னைக்கு அநேகர் யூடியூப்பை பார்க்குறாங்க. யூடியூப்ல பார்த்தா வயிறு நிரம்பாது. பிரியாணி அவன் செய்கிறத நீங்கள் A to Z வரைக்கும் பார்க்கலாம், ஆனால் உங்கள் வயிறு நிரம்பாது. உங்கள் வீட்டில் நீங்கள் சமைச்சாதான் உங்கள் வயிறு நிரம்பும். அல்லேலூயா. அதனால் இந்த பைபிளை படிச்சாதான் நமக்கு நிரம்பும். சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபக்குமாரின் கிளைகள் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். ஜெபக்குமார் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க யாரும் உங்க பேரை போட்டு படிக்கலையே, படிச்சீங்களா? அல்லேலூயா. நீங்க சொல்லணும், அவன் அப்படின்னு என்ன பண்றது? எவன் என்று வாசிக்கும் பொழுது இரண்டாம் வசனத்தை வாசிங்க. இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்பர் 1, பிரியப்படணும். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல ஆசீர்வாதத்தை விரும்பணும், சுகத்தை விரும்பணும், ஞானத்தை விரும்பணும், பலத்தை விரும்பணும். அந்த 12 வருட பெரும்பாடு உள்ளவள் சுகத்தை விரும்ப போய் தான் அவள் அநேக வைத்தியர்கிட்ட போனாள் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக வைத்தியர்கிட்ட போனா கடைசியில ஒரு நல்ல வைத்தியரிடத்துல வந்தாள். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இந்த வைத்தியர் மருந்தை கொடுக்க மாட்டாரு, இந்த வைத்தியர் மாத்திரையை கொடுக்க மாட்டாரு. இந்த வைத்தியரிடத்துல வந்தா, இந்த வைத்தியரை தொட்டால் அவளுக்கு சுகம் கிடைத்தது.
ஆமென். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவள் சுகத்தை விரும்பி வந்தாள். இந்த காலை வேளையில இந்த ஆராதனைக்கு எத்தனை பேர் விரும்பி வந்தீங்க? எத்தனை பேர் ஆண்டவரை விரும்பி பாட்டு பாடுனீங்க? எத்தனை பேர் விரும்பி ஆண்டவருக்கு ரெண்டு கரங்களை உயர்த்தி எத்தனை பேர் ஆண்டவருக்கு துதிகளை ஏறெடுத்தீங்க? எத்தனை பேர் விரும்பி ஆவியில நிரம்புனீங்க? எத்தனை பேர் விரும்பி இந்த காலை வேளையில நல்ல அந்நிய பாஷைகளை பேசுனீங்க? எத்தனை பேர் விரும்பி இந்த காலை ஆராதனையில கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து கேட்கிறீங்க? ஆக விரும்புகிறாயா? நீ விரும்பினால் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ. இந்த காலையில் அன்பு தேவனுடைய பிள்ளையே, எத்தனை பேர் வேத வசனத்தை விரும்பி படிக்கிறீங்க? அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். கர்த்தர் உன்னை இலை உதிர வைக்கிற மரமாய் அழைக்கவில்லை, மொட்ட மரமாய் அழைக்கவில்லை, பட்டு போன மரமாய் அழைக்கவில்லை, கெட்டு போன மரமாய் அழைக்கவில்லை, வேர் செத்து போன மரமாய் அழைக்கவில்லை. ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறது அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. அல்லேலூயா. கர்த்தர் எங்க கொண்டு நம்மளை நட்டுகிறார்? தண்ணீர் இல்லாத இடத்துல இல்ல, வனாந்தரமான இடத்துல அல்ல. ஆண்டவர் வைக்கிற இடம் தண்ணீர் உள்ள இடத்துல வைக்கிறார். அதனாலதான் ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல அவங்க கேட்பாங்க, வீடு கட்டுறதுக்கு தண்ணி வசதி இருக்குதா? தண்ணி வசதி இருக்குதா? தண்ணி வசதி இல்லைன்னா வீடு கட்ட முடியாது என்று சொல்வார்கள். தண்ணி இருந்தாதான் அந்த வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. அவங்க கேட்பாங்க, தண்ணி இருக்குதா? கரண்ட் கூட இல்லைன்னா பரவாயில்லங்க, தண்ணி வேணும், தண்ணி இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னையும் என்னையும் கொண்டு வைத்து வைத்திருக்கிற இடம் தண்ணீர் அற்ற இடம் அல்ல, தண்ணீர் உள்ள இடம். இந்த தண்ணீர் எதை வெளிப்படுத்துகிறது? தாகத்தை தீர்க்கிற ஆண்டவருடைய சமூகத்தை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவர் சொன்னா, தாகமாயிருக்கிறவன் எவனோ அவன் என்னிடத்துல வந்து பானம் பண்ண கடவன். நீங்க யாரிடத்துல வந்து உங்க தாகத்தை தீர்த்து கொள்ள போறீங்க? அநேக தாகம் இருக்கலாம். இந்த காலையில் உன் தாகம் தீர்க்கப்படுகிற இடம்தான் தேவனுடைய சமூகம். நீ உன்னுடைய தாகம் தீர்க்கப்படுகிற இடம்தான் கர்த்தருடைய ஆலயம். உன்னுடைய தாகம் என்ன தாகமா இருக்கலாம். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய தாகமா இருக்கலாம். தாகத்தை தீர்க்கிற ஆண்டவர் நம்ம மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க உன் தாகம் தீர்க்கப்பட? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும், பிரியமா இருக்கணும், வேதத்தை தியானிக்கணும். இன்னைக்கு அநேகரே வேதத்தை வாசிக்கிறாங்க, ஆனா என்ன இல்ல, என்ன இல்ல, தியானம் இல்ல, தியானம் இல்ல. நீங்க ஒரு காஃபியை நல்லா குடிச்சு பாருங்க. அந்த காஃபியினுடைய பகுதி நல்ல ருசியா இருக்கிற காஃபியை குடிச்சீங்கன்னா எப்படினாலும் ஒரு அரை மணிக்கூர் அந்த காப்பி ருசி எப்படி இருக்கும்? நம்முடைய வாயில சுற்றி கொண்டே இருக்கும். இந்த காஃபியினுடைய தன்மைகள் ருசி இருந்து கொண்டே இருக்கும். நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், எதற்கு? கடமைக்கு வாசிக்கிறோம். வேதத்தை வாசிக்கிறோம், எதற்கு? கட்டாயத்துக்கு வாசிக்கிறோம். வேதத்தை வாசிக்கிறோம், எதற்கு? எக்ஸாமுக்காக வாசிக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும். எத்தனை பேர் பிரியமா இருக்கிறீங்க?
நெகேமியா இல்ல, யோசேப்பு இல்ல, யாக்கோபு இல்ல, யோபு இல்ல, தாவீது இல்ல, பவுல் இல்ல, பேதுரு இல்ல. ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையினுடைய ஜீவன் யாருக்கு? உங்களுக்கும் எனக்கும். இன்னைக்கு வேதத்தை வாசிக்கிறது பெரியதல்ல, அந்த வேதத்தை வாசித்த அந்த அதிகாரத்தை நீங்க அந்த நாள் முழுவதும் தியானிக்கணும். அத பைபிள் சொல்லுது, இரவும் பகலும் அதுல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், ஆனா என்ன செய்யல? என்ன செய்யல? தியானிக்கல. தியானம், மெடிடேஷன் சில இடத்துல கொடுத்திருக்கிறாங்க. மெடிடேஷன், அதை தியானிக்கணும். இந்த வேத வசனத்தை காலையில வாசித்துட்டு ஏதோ நான் வாசித்துட்டேன் அப்படின்னு போக கூடாது, அதை தியானிக்கணும். ஆமென். பிரசங்கத்தை கேட்கறது மாத்திரமல்ல, பிரசங்கத்தை தியானிக்கணும். ஆவியில நிரம்புறது மாத்திரமல்ல, ஆவியானுடைய சத்தத்தை தியானிக்கணும். ஆண்டவர் யாருக்காக சொன்னார்? நான் உட்கார்ந்திருந்தேன், ஆவியானவர் சொன்னார், நான் உங்களை அழைத்து முடிவு பரியந்தம் நானே உங்களை நடத்துவேன். அல்லேலூயா. அப்படின்னா ஒரு தைரியம் இருக்கிறது. எங்களை மனுஷன் அழைக்கல, எங்களை கர்த்தர் அழைத்தார். எங்களை முடிவு பரியந்தம் மனுஷன் எங்களை கைவிடலாம், எங்களை அழைத்தவர் எங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அதனாலதான் பாருங்க, சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினா நான். அவன் கடைசியா சொல்லி முடிக்கிறான், என் ஆத்துமாவே அவர் செய்த. எத்தனை பேரு போன வருஷம் எல்லாம் கர்த்தர் பாதுகாத்ததுக்கு நன்றி சொன்னீங்க? எவ்வளவு நன்றி சொன்னீங்க? 365 நாளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 சோத்திரம் வச்சாலும் 3650 சோத்திரம் எத்தனை பேர் பண்ணிருப்பீங்க? ஒரு நாளைக்கு ஒரு 10. ஆண்டவர் பாதுகாத்தார, எத்தனை பேர் நன்றி சொல்லுகிறோம்? ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்? எத்தனை பிரசங்கங்களை கேட்கிறோம்? அல்லேலூயா. ஆனா எத்தனை பிரசங்கத்தை தியானிக்கிறோம்? ஆண்டவர் யாரோடு பேசுகிறார்? நம்மோடு தானே பேசுகிறார். அல்லேலூயா. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள், சாந்த குணம் உள்ளவர்கள், இரக்க குணம் உள்ளவர்கள், இதெல்லாம் ஆண்டவர் சொல்லி தந்தார. இதெல்லாம் நம்ம தியானிக்கணும். இன்னைக்கு நம்ம பிரசங்கம் கேட்கிறோம், யாருக்கோ பேசுறாங்க, இல்ல, அதை தியானிக்கணும். அந்த பிரசங்கத்தை தியானித்து தியானித்து தியானிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல, அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க.